எல்லாருக்கு நமஸ்கி எல்லாரும் ஹேங்கது அறாமதே அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தி பழ மந்தி நமக்கு சப்போர்ட் மாக்கத்தி ஹிங்க சப்போர்ட் மா மணி ரஞ்சிசாக்க பிரய்னப்படத்தி ப்ளீஸ் யாரும் ஃபஸ்ட் டம் நம்ம வீடியோ நோடக்கத்த சப்ஸ்க்ரேபாக ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ஃபேமிலி ವಿಡಿಯೋ ನೋಡಿ ಫ್ಯಾಮಿಲಿ ಕಾಲ இதொந்து நம்ம லட்சி எல்லார பின்னா தா அல்லேத்தி எல்லார பின்னா தி அல்லேகிஸே நோட அல்ல எல்லார்த்தி எல்லாரி நோட இல்லை அடிகி மனி ஏன் உடிக் ஜவ்தி இல்வாஜவாரி அல்லா இதன தோண்டி இதன்த்தே ஆ நோட்ர பங்காரது கலர் ஆய்வா இவா இன்பட பங்காரது மாரி மெக உடியா ரோடு கூட இது உடராத்திரி சோ மணி நத்தேன நோட இல்லை நான் நோடங்க கச பசு தும்பிச்சல் ஏன் கேத்தீவா ஆ மத்த கைந்த கொடதாக்கித்த அவ்வளே ஏ லக்ஷ்மீ லட்சமே சரி நாலே ஹோ மாட் தரீ இதற்க

அல்ல அடிகி மனியாக நானே நீர் துன்க்கொம்பரக்கே அல்லே உழகடி பழகடிப்பிஹங்கா இட இன்ன கசவுடில் அடிகி மனித காலக்காயங்க ஏன்த நோட் நெக்லெஸ் அல்ல அடிகி மனியாக அல் இதுக்காய் ஜவ் ஜாரி இல்லை ஏனாரு அக்கோத்தி அல்ல உகித்தி ஏனாரு தரேகி ஏனா எத்தி வந்தாரலி வந்த கட்டனங்க நோட இலேஸ் யாரோமே அல்ல அடிகி மனியாகல

மோட இலேசி இல்ல ஒங்க அக்கோன்கில் நானே இஸ்க்கா தூரக்கி பங்காரத்துனே அத்தீர ஆ நோட்ரி நெக்லெஸ்ஸா லக்ஷ்மி ஓத்கோகிரி வாய் அல்லே சந்தை நெக்லெஸ் நங்கவேக்க ஆ ஹம் ஆக்தான கண்டு ஆக்கிணா ஓய் யாத்தி நோடக்கே இல்லே நான் மடிக மனியாக ஹேங்க வந்து அதிகொந்த தோர்ஸ் தீ அத்தியா நோட் இதே நக்லேஸ் சேம பங்கார்த்தங்க நோடன நங்க ஏன நிச்சங்க ஐத்து ஒட்ட அய்யா அடிங்க இது அவ்வளோ நந்தல்ல நந்தல்ல அந்தவங்க நக்லேஸ் கருவா நோட இன்னொரு சரி பங்கார்த்த கொட்ரில தடி ஹொழி நோட்னி அவன் ரீ தியராமார்கை ஹௌதா இவா தேவ் கண்டுபிடி அனுசரிவா ஆ நீ பூஜை பத்திய மா அதுக்கேன வர கொட்டி டம் மத்தவா நான் கூட நோட்ரே நந்தலா நான் நம்மனை நோட்ர யாப்பா அது அந்த நனையா சிந்தி ബംഗാ ഹോദല്ല നോട്രിസറി ബംഗാത്ത നോട്രിന് ആ നനഗ്രഹ ദിവ കിട്ടാനിട ദേവ്രേ ജഗ്ലി മൈട്ട പൂജമാി ഒളക് ഡബ് ഹാക്കിട്ട് ആ അല്ല നനഗ വിചിത്ര ആക്കത്ത ಇದು ಹೆಂಗ ನಮ್ಮನಿ ಅಡಗಿ ಮನಿಯಾಗ ಅಂತಂದ ಅಡಗಿ ಮನಿಗೆ ಯಾರು ಬಂದಿಲ್ಲ ಬಂತಂತ ಬಂತಿ ಮತ್ತಿಗರವ ಬಂಗಾರ ಹೋದಲ್ಲ ಹೋಗಿ ಹಿಂಗ ಮತ್ತ್ ಹಿಂಗ್ ಇಟ್ಕೊಂಡು ತೊಂದ್ರ ಬರ್ತಾರೆ ಈಗ ಗರಗಂಗ್ಯಾರ ಹಾ ಗರಕ ಹಂಗ ಹಿಂಗ ಗರಕ ಹಂಗ ಹಿಂಗ ಹಿಂಗ ಹಂಗ ನಾವಲೇ ಅಗಾರ ಹಾಡ್ಬಿಟ್ಟಾರ ಈಗ ಇಡೀ ಜಗತ್ತ ಹಾ ಮಾಡಿ ಬರ್ತಾರ ತೊಗೊಂಡೋಗ ಒಳಗ ಇಡ್ அல் இத்தீர நன்கி எங்க அடிகி மனி அந்த அடிகி மனித யார லட்சினி வந்த பாஞ்சேனே டப்பி தகு அொட்ர இவ்னாற தந்திங்க கேச மண்டி ஹெங்க வந்து நம்ம இடம் ஏன்னா ப்ளேஸ் பேச்கொண்டு அது திங்கல் ஓடாக்கி ஒண்ணே ஆ இவ்வருக்கு ஏன் ரீனோ ப்ளேஸ நீ தந்தானே கரே ஹோ தகே ஆ ஊன் ரித்தியாருப்பா தேவிர பரமாத்மா இங்கே கண்ட்ட்டினா எப்பா நம்மனை உதாரி அந்த ஆ அஹ் ஒன்னாஸ் கொடுது கொட்டி ஒன் ஐதார் கேஜி கொடுப்பில்லை பாதேவர பரமாத்மா ஆஹ் இல்ல ஒத பங்காரதேட்டி அது கொட்ட கொடுபேவர நம் கௌரி இல்லி மாயுவா தடைகதே சிக்கத்தி அந்த ஒழக பச்சை மாற பந்த இல்ல தந்துட்டி யார்கொங்கிட் எங்க கழித்து அந்த இல்ல யோச்சனை வாயுவ जै जै जज जय कायम नोडल मलाव कुत वरग ये बरबरीकडे सी उठतिव ही पहि बरोबरी निमेहर दीनर ती वेगवेगळं हत् हद्द साक न हत्दे न हद्दरि हंग परापरीतीगीती परापर आीतीगीति ही नोड मलक्र बरबरी निेह कट मी मिक्सी हात बरबरी मिक्सिग हाताळ मग ಹಿಂಗಾಶಿ ಹೋಗಕ ದಾರಿನ ಇಲ್ಲ ಹೋದ್ರೆ ಹಿಂಗ ಹೋಗ್ಬೇಕ ಏನ್ ಮಾಡದೆ ಕುಂತ ನೋಡಿರೊಂದ್ರ ರಕ್ಷಿಗಕ್ ನೋಡಿದ ಮಲ್ಲವ ಆರಾಮಾಗಿ ಬೇಚಿಗೆ ಒಳಗ ಕುಂದ್ರ ಕುಂತ ಬಿಟ್ರತ ಹೊರಗೆ ಆ ಹೋಗಾರನ ಬರಾರನ ಮತ್ತ ಸುಂತ ಹಂಗ ಹಿಂಗ ಯಾರವ್ರ ಬರ್ರಿ ಕಣ್ ಕಾಣಂಗಿಲ್ಲ ನಿಜವಾಗಿ ಅಂತಂದು ಹರಿಕತ್ತಿನ ಮತ್ತ ಅವು ಕೆಲ್ಸ ಇಲ್ಲದು ಹೋಗ್ ಒಣ ಮತ್ತ ಅವು ಬಂದ ಕುಂತ ಪಂಟ್ ಹೊಡಿತಾವಿದ್ರೂಟ ಆತ எந்த ஒழுக்தி ரேனமா நீங்க நான் ஓதி நோடேடே அத்த குனே குச்சு குச்சு மாக்கத்தவா அந்த இன் தேவ் கண்ண விட்டுவிட்டி சொல்கூ அத்தி குத்திர பாஸ்த ரேனம்மா பஸ் ஆக்கி பாஸ் இல்லை பாஸ் ஏனம் முடுக்கி குந்திருத்தி குந்திருத்தி அத்த ஒர்து நோடி ஜெகஸ்ட்டேத்தே இத்கையா சிக்கோலி நம்ம அத்தகை Eh mudiknya, eh, kut mana eh, mana tak gay? Tak tak gay. Iaan mana nuri gay ni teri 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 kalau bandu eh, iwan teraewa jaya uton India natal. Iaan mana tuah, eh, reina mai. Iaan mana dahal. Sumlah hangingan, hancil negatif, angga sih hubranai. Reina mai. Iaan teri angga shoga. Iaan? Hancil negatif angga pasangan. നോടൊന്നിട്ട് ചിന്മാർക്കൊന്നും ഖുഷിയോഡ്രി ഖുഷിയണൻ ടണൻ ഗൗര ഏ താരില്ല ಏನ್ ಹೇಳಿ ಕುಡಿಸ್ತಾರ ಇಲ್ಲ ಮೂರ್ತಿಯಾಗೋದೇ ಸಬಳಕೊಂಡ್ ತಗ ಈಕೆ ಕಲಾವತಿ ಹೇಳಿದ್ ಮಾತೇವ್ ಬಾಯಿಲೆ ಬಾಯಿಲೆ ಕಲಾವತಿ ಅಂತಾನೆ ಬರೀ ತಗೊಂಡ್ ಮಕ್ಕಳ ಜಿಗಿತಳ ಹಾಡ್ತಾ ಮತ್ ತಗೊಂಡ್ ಮಕ್ಕಳ ಜಿಗಿತಳ ಹಾಡ್ತಾಳ ನಾನು ಹೇಳೋ ಮತ್ ಕೇಳಿ ಈಕಿಗೆ ಎಲ್ಲಿ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಆಗಿ ಶಿವನ್ ಪಾದನ ಸೇರ್ತಾಳ ನನಗ ನಂದ್ ಈ ಕಲಾವತಿ ಒಬ್ಬಕ್ಕೆ ನೆಕ್ಲೆಸ್ ತಂದಾರ ನೆಕ್ಲೆಸ್ ತಂದಾರ ಗೌಡ್ರಿ ನಂಗ ನೆಕ್ಲೆಸ್ ತಂದಾರ ಅಂತ ನೆಕ್ಲೆಸ್ ಅಂತಂದ ಹೋಗಿ ಚಿಂತಿ ಈಕೆ ಹಾಡ್ ಹೇಳ ನೋಡ್ರಿ ಈಕೆ ಹಾಡಾವತಿ ಮಾಡ್ತೀರಿ ನೀವೇ ಎಷ್ಟ್ರಿ ಅಂದ್ರೆ ನೀವ್ ತಂದ ಬಿಟ್ಟಿದ್ರಿ ಕೊಡ್ರಿ ದೌಡ ಗೌಡ್ರಿಗೆ ಎಷ್ಟೊತ್ತದ ಹೋಗದೆ திருமோர்மனிங்க ಹೋಗು ನೋಣ ತಾಯಿ ನಾನು ನೋಡಿದ್ರೆ ಇಲ್ಲಿ ಏನೋ ಕ್ಲೇಸ್ ಕಳ್ದೈತಿ ಅಂತ ನೀನು ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಈ ಕೆಬಿಕೆ ಆ ಕಷ್ಟ ಗತಿ ಎಲ್ಲ ಅಡಕತ್ತ ನೀನು ಎಲ್ಲ ಕುಂತಾನೆ ನಿಂತಾನೆ ನಕ್ಲೇಸ್ ಕಳ್ದೈತಿ ಅಂದ್ರೆ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಆಗಿ ಮ್ಯಾಗ ಹೊಕ್ಕ ಏನ ತಿಳಿಯಾಡ್ಕೊಂತ ಕಲಾತಿ ಬಾಯ್ಲೆ ಬಾಯ್ಲೆ ಒಂದು ಮಾತು ಹೇಳ್ತಾನೆ ಬಾ ಬೈಲೆ ಬಾಯ್ಲೆ ಹೇಳ್ರಿ ಏನಾರೆ ನೀವ ಹಾಕ್ತಿರ ನಕ್ಲೇಸ್ ಬ್ಯಾಡ್ರಿ ನಾನ ಯಾವ್ದಾರ ಬುದ್ಧಿನ ಚಲೋ ಅದು ಹೊಸ ಅದೇ ರೇಷ್ಮೆ ಸೀರೆ ಉಟ್ಕೊಂತಾನೆ ಅವಾಗ ಹಾಕೊಂಬಂದೆ ನಿಮ್ಗೆ ತರಿಸ್ತಾನ್ರಿ ಹೇಳ್ರಿ ஐயா நோட்ரிதா ஹழே சீரே மத்திய கொழகொந்த நெக்லெஸ் இருக்கல இது சர ஆ நெக்லெஸ் ஹாக்கல் ரீ அதுக்கொட்ரீ நன் கை கொட்ட ஆஹ் கௌரவணி வரத்தல் தின ஹாக்கிர தர்சனி ஹெங்கி அந்த கொட்ரி கொட்ரி